நிறைய பேர் வந்து இப்போ என்கொயரிஸ், yoga செஷனுக்கு என்கொயரிஸ் வர்றவங்களே PCOD இருக்கு, PCOS இருக்கிறது அப்படின்னா அதுக்கு வந்து எனக்கு yoga பண்ணணும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இருக்கும். PCOD, PCOS எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வேர்டு வந்து நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம் இல்லையா? நம்மளோட அம்மாலாம் வந்துட்டு பாட்டியெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க. பட் இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னா அந்த ரெண்டு குழந்தைங்கள ஏதாவது ஒரு குழந்தைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, PCOD problem இருக்குது, PCOS problem இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்துட்டு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அகெயின். ஸோ இந்த hormonal imbalance, sedentary life style, so அது எல்லா இதுலேயும் மெயினாக வந்து ரோல், மெயின் ரோல் வந்து இந்த ரெண்டும் தான், உங்களோட hormonal imbalance and sedentary life style. Sedentary life style என்ன பண்ணுறோம்? லேட் நைட் தூங்குறது, லேட் நைட் நம்ம ஃபுட் எடுத்துக்கிறது, அண்ட் ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஹவர்ஸ். ஓகே, ஸோ அண்ட் நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம், நம்ம அம்மா சாப்பிட்ட மாதிரி நம்ம சாப்பிட்றது கிடையாது. ஓகே, ஸோ அவங்க வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மோஸ்ட்லி வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்டிசைட்ஸ் இல்லாமல் வந்து ஒரு ஃபுட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஓகே, அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் ஒரு ஃபுட்டு இருக்காது. ஸோ எல்லாமே குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் ஃபுட் இல்லாமல் இருக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் என்னோட பையன் இருக்கிறான்னா ஸ்நாக்ஸ் இல்லைன்னா அம்மா எனக்கு ஸ்நாக்ஸ் இல்லைன்னு ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு எல்லா குழந்தைங்களும் அப்படி தான் இருக்காங்க. அந்த பேக்கேஜ் ஃபுட்டுக்கு எல்லாருமே அடிக்ட் ஆகி தான் இருக்காங்க. ஈவன் கிட்ஸோட அடல்ட்டும் அப்படி தான் இருக்கிறோம் இல்லையா? மோஸ்ட்லி இப்போ நைட் ஷிஃப்ட்ல எல்லாருமே ஒர்க் பண்றாங்க. நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்றவங்க லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அப்போ வந்து நைட் ஷிஃப்ட்ல ஒர்க்